விண்வெளியில் இருக்கக்கூடிய சுனிதா வில்லியம்ஸ் பற்றி எல்லாருக்குமே தெரியும். அவங்க இந்த நியூ இயரை வந்து விண்வெளியில் செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அப்படி அவங்க செலிப்ரேட் பண்ணும்போது சர்வதேச விண்வெளி மையத்தில் வந்து அவங்க சூரியன் உதிக்கிறத பதினாறு முறை பார்த்துருக்காங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அவ்வளோ ஆச்சரியமான ஒரு விஷயத்த சுனிதா வில்லியம்ஸ் வந்து இந்த வருஷம் நியூ இயரில் செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த நியூ இயர் வந்து சுனிதா வில்லியம்ஸுக்கு மறக்கவே முடியாத ஒரு நியூ இயர்னு சொல்கிறாங்க. எதுக்கு அப்படின்னா, தினமும் அவங்க வந்து சூரியன் பதினாறு முறை உதிக்கிறத பார்க்குறாங்க. ஆனால் இந்த நியூ இயரில் வந்து பார்த்திங்கன்னா புது வருஷம் பிறக்கும்போது அது ஜப்பான்லேருந்து பிறக்குது அப்படின்னு சொல்லிட்டு கவுண்ட் பண்ணுறாங்க. அங்கே தொடங்கி உலகம் முடிகிற இடமான அமெரிக்காவில் கலிஃபோர்னியா அப்படிங்கக்கூடிய ஒரு மாகாணம் வரைக்கும் சூரியன் உதிக்கிறத கிட்டத்தட்ட பதினாறு முறை சுனிதா வில்லியம்ஸ் பார்த்துருக்காங்க. அண்ட் இந்த ஒரு நிகழ்வை வந்து அவங்க வாழ்க்கையில் மறக்கவே முடியாத ஒரு நிகழ்வுன்னும், அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு நியூ இயர் செலிப்ரேஷன் வந்து என்னோடய லைஃப்லேயே பெஸ்ட்டு செலிப்ரேஷன் சொல்லி சொல்லியிருக்காங்க. அவங்க ஒரு இந்திய பெண்மணி அப்படின்னு சொல்கிறதுல நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு பெருமை அப்படிங்கிறது வந்து மிகையாகாது. நீங்கள் ஒரு உண்மையான இந்தியனாக இருந்தீங்கன்னா மறக்காமல் வீடியோவுக்கும் லைக் பண்ணிட்டு போயிருங்க. நன்றி.